Hello friends, welcome to Ramesh TNpsc Academy. இன்றைக்கி நம்ம தமிழ் இலக்கணத்தில் என்ன தலைப்பு பார்க்க போகிறோம்னு வந்து பார்த்திங்கன்னா, பிழை திருத்தம், ஆறாவது தலைப்பான பிழை திருத்தம் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே வந்து 5 டாபிக் வந்து நம்ம தமிழ் இலக்கணத்தில் பார்த்துட்டோம். அதனோட கண்டினியூவாக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பிழை திருத்தம் தான் பார்க்க போகிறோம். மொத்தம் 21 தலைப்பு நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி பிழை திருத்தம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு ஈஸியான டாபிக் தான், ரொம்ப கஷ்டமான டாபிக்லாம் கிடையாது. வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பிழை திருத்தத்துக்குள்ளே என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குது, அது எப்படி கொஷினாக கேட்பாங்க அப்படின்னு வந்து பாருங்கள். நமக்கு வந்து ஒரு லைன் கொடுத்துருவாங்க, ஒரு வரியை கொடுத்துட்டு அந்த வரியில் இருக்கக்கூடிய பிழையை வந்து நம்ம திருத்தி அதில் வந்து எது சரியான அந்த இடத்துக்கு பொருத்தமான வார்த்தையாக இருக்கும் அப்படிங்கிறதா, பொருத்தமான சொல் இருக்குங்கிறதா நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த பிழை திருத்தத்தை வந்து பார்த்திங்கன்னா நிறைய வகைப்படும். இதுலேயே முதல்ல வந்து பார்த்திங்கன்னா சந்தி பிழையை நீக்குதல், அதாவது எந்த இடத்துல என்ன மாதிரியான சொற்கள் வரும், இங்கே வருமா, இங்கே வல்லினம் மிகுமா, இங்கே வல்லினம் மிகாதா, இந்த மாதிரி விஷயங்கள் கொடுத்து கேட்பாங்க. ஒருமை பன்மை பிழையை நீக்குதல், அதாவது ஒரு பொருள் தனித்து தான் இருக்குமா, ஒரு பொருளாக இருக்கட்டும் ஒரு நபராக இருக்கட்டும், இதே கூட்டமாகவோ அல்லது பலதரப்பட்ட பொருள் இருந்தாலோ அங்கே என்ன மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க. அடுத்து மரபு பிழை. மரபு பிழைங்கிறது மரபுலேயே நிறைய வார்த்தைகள், சிலது ஒரு சில பொருட்களுக்கு இந்த வார்த்தைகள் தான் கொடுக்கணும்னு இருக்குது, சில மிருகங்களுக்கு இந்த ஓசை தான் கொடுக்கணும்னு இருக்குது, பறவைகளுக்கு இந்த ஓசை, செடிகளுக்கு இந்த மாதிரி இருக்குது. வலு சொற்களை நீக்குதல், தவறான சொல்லே கொடுத்துருப்பாங்க, அதை நம்ம நீக்கி எழுதணும். பிறமொழி சொற்களை வந்து தமிழில் வந்து பிறமொழி சொற்கள் கலப்பு இல்லாமல் கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு பிழை திருத்தத்திலே இத்தனை விஷயங்கள் இருக்குது. இதை தான் வந்து இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சந்தி பிழை அது பார்க்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஈஸியான டாப்பிக்லேருந்தே போவோம். ஜஸ்ட்டு வந்து ஈஸியான டாப்பிக்லேருந்தே ஃபஸ்ட்டு போயிடுவோம். ஃபஸ்ட்டு வந்து மரபு பிழையை நீக்குதல், அதை தான் வந்து பார்க்க போகிறோம். மரபுனா என்னன்னா, ஃபஸ்ட்டு மரபுனா என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டா தான் மரபு பிழைகளை நம்ம அறிய முடியும். மரபுனா வேறு ஒன்றும் இல்லை, தொன்று தொட்டு நம்ம வந்து ஒரு சொல், இந்த சொல்லுக்கு இணையான பொருத்தமான ஒரு சொல்லையே நம்ம பயன்படுத்திக்கிட்டு வருவோம். அதை வந்து நம்ம மாற்றி சொல்லும் பொழுது அங்கே வந்து மரபு பிழை அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்குது. இதை தான் வந்து நம்ம வந்து மாற்றணும். இப்போ இந்த மரபு பிழையில் முதல்ல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பறவைகளுக்கும் சரி விலங்குகளுக்கும் சரி அதனுடைய இளமை பெயர் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதாவது அது பிறந்து கொஞ்சம் இளமை பருவத்தில் இருக்கும்போது அதுக்கு ஒரு பெயர் இருக்கும், அதை தான் நம்ம சொல்லணும். இப்போ வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து ஆட்டுக்குட்டி, இதெல்லாம் வந்து நமக்கு ரொம்பவே இயல்பாகவே தெரியும். ஏன்னா நம்ம வீட்டிலேயே ஆட்டுக்குட்டிலாம் இருக்கும், ஆட்டுக்குட்டின்னு சொல்லுவோம், பசுங்கன்றுன்னு தான் சொல்லுவோம். அதே மாதிரி குதிரையை குட்டி அப்படின்னு தான் சொல்லணும், மானை வந்து கன்று அப்படிம்போம். கோழி குஞ்சு நமக்கு தெரியும், குரங்கு குட்டி தெரியும், குருவி குஞ்சுன்னு தான் சொல்லணும், எலி குட்டி, சரிங்களா. அதே மாதிரி கிளி குஞ்சு, கீரி பிள்ளை, பன்றி குட்டி, யானையை வந்து கன்று அப்படின்னு தான் வந்து அதனுடைய இளமை பருவத்தை சொல்லணும். கழுதை குட்டி, நாய்க்குட்டி, புலிக்கு வந்து பாருங்கள், புலிக்கு பரல் அப்படின்னு வந்து சொல்லுவோம். பூனைக்குட்டி, சிங்க குருளை, நம்ம வந்து ஆனால் என்ன சொல்லுவோம், வாடாய சிங்கக்குட்டி அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஆனால் சிங்கக்குட்டி கிடையாது, சிங்க குருளை அதே மாதிரி எருமை கன்று. சரிங்களா? அடுத்து வந்து அணில் பிள்ளை அப்படின்னு தான் வந்து அணிப்பிள்ளை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து பறவைகளுக்கும் விலங்குகளுக்குமானது அதனுடைய இளமை பெயர். அடுத்து வந்து அதனுடைய இருப்பிடம், அது தங்கக்கூடிய இடம். இப்போ நம்ம எங்கே இருப்போம்? வீடு. மனிதர்கள் நம்ம எங்கே இருப்போம்? வீடுல இருப்போம், வீட்டுக்கு போயிருக்கோம், அதெல்லாம் நம்ம சொல்லுவோம். அது மாதிரி உயிரினங்களுக்குன்னு இருப்பிடம் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், கோழிகளை இருக்கக்கூடிய இடத்த வந்து கோழி பண்ணை அப்படின்னு வந்து தான் சொல்லுவாங்க. மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாட்டு தொழுவம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. யானைக்கு யானை கூடம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆட்டுக்கு பட்டி, ஆட்டுக்கு பட்டின்னு தான் வந்து நம்ம சொல்லுவோம். ஆட்டை அடைச்சி வைக்கிற இடத்த ஆட்டுப்பட்டி. குதிரைக்கு வந்து கொடில் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. குருவிக்கு வந்து கூடு, வாத்துக்கு பண்ணை, சிலந்திக்கு வந்து வலை. சரிங்களா? அடுத்து வந்து கோழி கூண்டுன்னு தான் சொல்லுவோம். சரிங்களா? கோழி பண்ணையும் இருக்குது, கோழி கூண்டும் இருக்குது, ரெண்டுமே பொருத்தமானது. கரையான் புற்று, எலி வலை, நண்டுக்கும் வந்து வலை அப்படின்னு தான் வந்து சொல்லுவோம். சரிங்களா? எலி பொந்துன்னு சில பேர் சொல்லுவாங்க, ஆனால் சரியான வார்த்தை எலி வலை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து ஓசை. இந்த ஓசையில் தாங்க கொஷின்ஸே அதிகமாக வரும். இதுதான் டிஎன்பிஎஸ்சியில் அதிகமாக கேட்குறாங்க. காகம் கத்துகிறது அப்படின்னு சொல்லுவாங்க, ஆனால் காகம் கத்தாது, காகம் வந்து கரையும். அதுக்கான ஒலின்னு ஒன்று இருக்குது. ஸோ அந்த ஒலி தான் அதுக்கு பொருத்தமானது. காகம் கரையும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆந்தை அலறும், புறா குணுகும், சேவல் கூவும், கூகை குருளும் குரலும், அப்புறம் வந்து கோழி கொக்கரிக்கும். சரிங்களா? இதுக்கு நம்ம கோழி கத்துதும்பாங்க, ஆனால் கோழி கொக்கரிக்கும். கிளி வந்து பேசும் அப்படின்னாலும் சரிதான், கொஞ்சும் அப்படிங்கிறதும் சரிதான். வண்டு வந்து முரளும், குயில் கூவும், சேவலும் கூவும், குயிலும் கூவும். சரிங்களா? மயில் வந்து அகவும், குருவி கீச்சிடும், வாத்து கத்தும். சரிங்களா? ஸோ இதை மாற்றி கொடுத்து நம்மளை வந்து கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. நம்ம தான் இது பண்ண. வானம்பாடி பாடும்லாம் இருக்குது. சரிங்களா? அடுத்து கழுதை கத்தும், புலி வந்து உருமும், குதிரை கனைக்கும். குதிரை கத்துதும்பாங்க, ஆனால் குதிரை கனைக்கும் தான் சரியானது. சிங்கம் முரளும், முழங்கும், கர்ஜிக்கும் அல்லது முழங்கும்பாங்க. எலி கீச்சிடும், பூனை வந்து சீரும், தவளை வந்து கத்தும், யானை பிளிரும், எருமை ஏக்காலமிடும். இது லாஸ்ட் டைம் கேட்டாங்க. எருமை ஏக்காலமிடும், எக்காலமிடும்பாங்க. நரி ஊளையிடும், நாய் குரைக்கும், நாய் கத்தாது, நாய் குரைக்கும், பசு கதறும். இது மாதிரியான ஓசை மரபுகள் இருக்குது. ஆடு வந்து பாருங்கள், ஆடும் கத்தும் தான். பன்றி உரும்பும், குரங்கு வந்து அலப்பும், பாம்பு வந்து சீரும், அணில் கீச்சிடும். சரிங்களா? இதெல்லாம் வந்து மரபுல வரக்கூடிய வார்த்தைகள். அதுலேயே வந்து பாருங்கள், தாவரங்களுடைய உறுப்பு. இது ஆக்சுவலாக நிறைய இருக்குது. தாவரங்களுடைய உறுப்புகளை வச்சு சொல்லுவாங்க. வேப்பந்தழை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாழைத்தண்டு, அவரை குலை, அடுத்து வந்து வாழை இலை, நாற்றா நட் நட் என்னது மன்னிக்கணும், நெற்றால். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை, மா இலை, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மா ஓலைன்னு சொல்லுவாங்க, மா இலை, தென்னங்கீற்று, பனையோலை, ஈச்சம் ஓலை, தென்னை ஓலை, பலா இலை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கழுகு கூந்தல் வந்து சொல்லுவாங்க. அடுத்து வந்து கேழ்வரகு தட்டை, இப்படிலாம் சொல்லுவாங்க. அடுத்து செடி மர இது கொடி மரங்களுடைய தொகுப்பிடத்தை எப்படி சொல்லுவாங்கன்னா, நிறைய மரங்கள் இருந்துச்சு, நிறைய செடிகள் இருந்துச்சுன்னா அதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஆலமரத்துக்கு ஆலங்காடு, பனை மரத்துக்கு பனந்தோப்பு, மாமரம் நிறையா இருந்தால் மாந்தோப்பு, தென்னந்தோப்பு, சவுக்கு தோப்பு, புளியந்தோப்பு, பூந்தோட்டம், வேலங்காடு, கம்பு கொல்லை, அப்புறம் வந்து சோளக்கொல்லை, வாழைய தோட்டம், பலாத்தோப்பு, பனங்காடு, கொய்யா தோப்பு. இதெல்லாம் வந்து தொகுப்பாக இருந்தால் சொல்லக்கூடிய வார்த்தை. அதே மாதிரி பொருட்கள், அது வந்து என்னென்ன பண்ணுன்னா ஆட்டு மந்தைன்னு சொல்லுவாங்க. நிறையா இருந்தால் அந்த மொத்தமாக சில விஷயங்கள் இருக்கையில் ஆனா பசுமா ஆ நிறை, அடுத்து வந்து உடுக்கணம், அப்புறம் வந்து மக்கள் கூட்டம், அடுத்து வந்து மாட்டு மந்தை, சாவி கொத்து, விறகு கட்டு, யானை கூட்டம், எறும்பு சாறை, வைக்கோர் போர் அப்படின்னு சொல்லுவாங்க, வீரர் படை, இதெல்லாம் வந்து சொல்லுவாங்க. அடுத்து வந்து பொருத்தமான வினை. வினைனா ஒரு விஷயத்தை செய்கிறோம்னா அதுக்கான வினை அது இதுதான் இருக்கும். கதிர் அதாவது நெல், அதை வந்து அரும்பாங்க, வெற்றிலையை வந்து தின்னும்பாங்க, ஏர் உழு, கல் உடை, அப்புறம் வந்து காய்கறி வந்து அரி, நார்கிளி, இலைப்பறி, மலர் கொய், களைப்பறி, அம்பு எய், இந்த மாதிரி இந்த இதை பூரா பாருங்கள் இவ்வளவு இருக்குது. அடுத்து வந்து அம்பு எய் இருக்குது, மரம் வெட்டு, கூரை வெய், சந்தனம் பூசு, சோறு உண், நூல் எழுது, பால் பருகு, செய்யுள் ஈற்று இயற்று, தீ மூட்டு, குடம் வனை, சுவர் எழுப்பு, வேல் எரி, வரப்பு கட்டு, விதையை விதை, தேனை நக்கு, நெல் தூற்று, தயிர் கடை, கூடை முடை, பாய் பின்னு, ஓவியம், புனை அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை இருக்குது. இது எல்லாமே வந்து இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தது பூரா மரபு சார்ந்த பிழையான வார்த்தைகள். அதாவது தப்பாக கொடுத்துருவாங்க, நமக்கு சரியான வார்த்தை தெரிஞ்சால் தானே பிழை எதுன்னு கண்டுபிடிக்க முடியும். ஸோ இது மரபு. வலுவு சொற்களை நீக்குதல்னா அந்த வார்த்தையை சொல்லும் பொழுது நம்ம சொல்கிற மாதிரியே இருக்கும், ஆனால் இலக்கண முறைப்படி அது நிறைய தப்பாக இருக்கும். உதாரணத்துக்கு அடமலைன்னு நம்ம சொல்லுவோம், ஆனால் அடைமலை தான் சரியான வார்த்தை. அருவாமனைன்னு சொல்லுவோம், ஆனால் அரிவாள் மனை. அங்கிட்டு அப்படிம்போம், அங்கு, அவங்க அவர்கள், ஆம்பல்ல அப்படிம்போம் ஆண் பிள்ளை, ஆச்சு அப்படின்னா ஆயிற்று, இடது பக்கம் இடப்பக்கம், இளநீம்போம் ஆனால் இளநீர், உசிறு உயிர், உத்திரவு அப்படிம்பாங்க உத்தரவு அப்படின்னு சொல்லுவோம், உலர்ந்து உலர்ந்து, ஊரணி ஊருணி, அடுத்தது வந்து எதுகம்போம் எதுகை, சரிங்களா? அதே மாதிரி மோனை, எண்ணெய், இது எல்லாமே நீங்கள் சரியாக பார்க்கணும். எத்தினி அப்படிம்போம் எத்தனை, இடைஞ்சல்மோ இடைஞ்சல், ஒம்போதும்போம் ஒன்பது, இந்த மாதிரி அவங்க கவுரும்போம் கயிறு, இந்த மாதிரி வலு சொற்களை தப்பாக இது பண்ணுவாங்க. காக்காம்போம் காக்கை, இதெல்லாமே சரியான வார்த்தைகள். சிகப்பு சிவப்பு இதெல்லாம் நம்மளாவே பார்த்து நிறைய இதெல்லாம் வந்து வலுவு சொற்களில் இருக்க பிழையான வார்த்தைகள். இதெல்லாம் இந்த சுவற்றில், இது அடிக்கடி வைப்பாங்க. சுவரில், சுவற்றில் இடப்பக்கம் எழுதாதே மாதிரி சுவற்றில் இடது பக்கம் இடப்பக்கம் எழுதாதே அப்படிங்கிறதான் சரியான ஒரு இதாக இருக்கும். இதெல்லாமே வந்து நீங்கள் பார்த்துக்கணும். பொம்பளம்போம் பெண் பிள்ளை, வெயில்லம்போம் வெயில், வேர்வைம்போம் வியர்வை, பதட்டம் பதற்றம், இதெல்லாம் வந்து நம்ம உச்சரிக்கும் போது சொல்கிற மாதிரியே இருக்கும். துவக்கப்பள்ளிம்போம், ஆனால் அது தொடக்கப்பள்ளி, சரிங்களா? ஸோ இதெல்லாமே நம்ம தான் கரெக்டாக இது பண்ணி வலுவு சொற்களில் இருக்கக்கூடிய பிழை வராமல் இது பண்ணணும். அடுத்து பிறமொழி சொற்கள் அதை வந்து நீக்கணும். சில வார்த்தைங்க நம்ம தமிழ் வார்த்தைன்னு நினச்சி பயன்படுத்திக்கிட்டு இருப்போம். ஆனால் அது தூய தமிழில் அந்த அப்படி ஒரு வார்த்தை நம்ம இதில் இருக்காது. அதுக்கு பொருத்தமான தமிழ் வார்த்தை இருக்கும். ஆனால் நம்ம பிறமொழி சொற்கள் கலந்து இது பண்ணுவோம். ஆசீர்வாதம் வாங்கிக்கோம்போம், ஆனால் ஆசீர்வாதம் தமிழே கிடையாது. வாழ்த்து வாங்கிக்கோங்க அப்படி சொல்லலாம். அந்த மாதிரி இப்போ வந்து அதிகாரி வந்துட்டாங்கம்மா, அலுவலர், அதுதான் தமிழ் வார்த்தை. அதிபர் வந்துட்டாங்க, தலைவர், அதுதான் தமிழ் வார்த்தை. அபிஷேகம் பண்ணுங்க, நீராட்டு, அதுதான். அலங்காரம் பண்ணுறோம், ஒப்பனை, அதுதான் தமிழ் வார்த்தை. அனுமதி, இசைவு, ஆபத்துனா இடர், இதெல்லாம் ஆபத்துலாம் தமிழில் பிறமொழி வாழ்த்து. அதெல்லாம் வந்து நம்ம தமிழில் மாற்றணும், சரிங்களா? லஞ்சம்னா கையூட்டு, உத்தரவுனா ஆணை, உஷார்னா விழிப்பு, கிராமம்னா சிற்றூர், சாவினா திறவுகோல், பாக்கினா நிலுவை, சரிங்களா? இந்த மாதிரி இருக்குது. இதெல்லாமே நீங்கள் பார்த்துக்கணும். இதெல்லாம் பிறமொழி சொற்களை நம்ம வந்து நீக்கி எழுதணும். இதுவும் வந்து பிழை திருத்தத்தில் முக்கியம். ஸோ இப்போ இதெல்லாத்தையும் விட முக்கியமானது தான் இப்போ நம்ம பார்க்க போகிற ஃபஸ்ட்டு பிழை திருத்தத்திலேயே ரொம்ப முக்கியமானதான சந்திப்பிழை நீக்குதல். இந்த சந்திப்பிழை நீக்குதல்னால் அதில் ரெண்டு விஷயமா நம்ம பிரிக்கலாம். வல்லினம் மிகும் எங்கெங்க, வல்லினம் மிகாது எங்கெங்க. அதாவது ரெண்டு வார்த்தையை சேர்த்தா அந்த இடத்துல ஒரு புதிய வார்த்தை வருமா வராதா, வந்தால் எப்படி வரும், இதுதான் நம்ம வந்து சந்திப்பிழை நீக்குதலில் தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ வல்லினம் மிகும்னா ஒரு சொல் வல்லினத்தை முதலாக கொண்டு மற்றொரு சொல்லோடு சேரும் பொழுது வல்லினம் ஒன்று இடையில் வரும். இது எதுலலாம் வரும்னா ரெண்டாவது வேற்றுமை. நமக்கு வேற்றுமை உறுப்புகள் தெரியும், ஐயால் கூயின் அதுக்கண். இதில் ஐங்கிறது இரண்டாவது வேற்றுமை, முதல் வேற்றுமை உறுப்பு கிடையாது. ரெண்டாவது வேற்றுமை உறுப்பான ஐ. இப்போ நூலை படி அப்படின்னு இருக்குது. நூல் ஐ, லைங்கிறதுல ஐ மறைஞ்சிருக்கு. அப்போ ஐங்கிற வார்த்தை வந்தால் அங்கே புதிய வார்த்தை வரும். அப்போ நூலை படின்னா அங்கே இப்பு வரும், சரிங்களா? அதே மாதிரி பகைவரை துரத்து, பகைவரை ஐங்கிற வார்த்தை மறைஞ்சிருந்தா அங்கே புதிய வார்த்தை வரும். அடுத்து அதே மாதிரி நான்காம் வேற்றுமை உறுப்பு கூ இருந்துச்சுனாலும் புதிய வார்த்தை வரும்.
பூட்டுக்கு சாவினா பூட்டுக்கு சாவி, இச்சு இச்சு வருது. ஊருக்கு பாதை கு அது இருக்குல்ல, ஸோ அங்கே வரும். அதே மாதிரி வன்தொடர் குற்றியல் உகரத்தில் பின் இரு வரிசையில் வந்து வரும். இப்போ கூ தூ அந்த மாதிரி முடியுதுல்ல, வன்கொடர் கசட தபர அந்த வரிசை முடியும் பொழுதும் அங்கு இது வரும். சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பாருங்கள். வாக்கு கொடு இக்கு இருக்குது. அதே மாதிரி படித்து து இருக்குது. குசுடு துபுருல இதில் வந்து வருது. அதே மாதிரி ஓரெழுத்து ஒரு மொழியின் பின்னும் வல்லினமிக்கும் வரும். ஓரெழுத்து ஒரு மொழியில் இந்த வார்த்தைகள்லாம் இருக்கான்னு பாருங்கள். ஈங்கிறது இருக்குது, ஆங்கிறது இருக்குது. ஸோ இந்த வார்த்தைகள்லையும் வந்து புதிய வார்த்தை தோன்றும். அடுத்து தனி குறிலை அடுத்து வரும் ஆவண்ணாவுக்கும் நெடிலுக்கு பின் வந்து வல்லினம் வரும் அப்படிங்கிறாங்க. இப்போ வந்து பலா இழுத்து ஆனா ஆவண்ணா வருது. சரிங்களா? பின் வருது, அதில் வந்து நெடில் வர்றதுனால அங்கே வந்து வல்லினம் மிகும். இப்போ வந்து கணா பலா அப்படி இழுத்தாலும் அங்கே வந்து புதிய வார்த்தை வரும். அதே மாதிரி பண்பு தொகையை குறித்தாலும் அங்கே வருங்கிறாங்க. இப்போ சதுரம், சதுரங்கிறது அந்த பலகையுடைய பண்பு. அதாவது பண்புனா வேறு ஒன்றும் இல்லை, அதோடைய நிறத்தை வடிவத்தை இதெல்லாம் வந்து குறிக்குது. எந்த கலரில் இருக்குது, இந்த சைஸில் இருக்குன்னு அதோடைய பண்பை சொல்லுதுன்னா அது பண்பு தொகை. பண்பு தொகை வந்தாலே அங்கே புதிய வார்த்தை வரும். இப்போ சதுரம் பலகைன்னு இருக்குன்னா சதுர பலகை, வட்டம் கொட்டைனா வட்டக்கொட்டை அப்படின்னு வந்து இதெல்லாம் வந்து வரும். அப்புறம் வந்து பாருங்கள், மற்ற, இனி, தனி, மற்று, மற்றவைங்கிற சொல்லுக்கு பின்னாடியும் வரும். இனி போர்னா இனி இப்பு வரும். தனிக்காடுனா தனிக்காடு. அடுத்து வந்து உரிச்சொல்லில் வரும். உரிச்சொல் நமக்கு தெரியும். சாலை, அடுத்து வந்து தவ, மிகு, நனி நிறைய இருக்குது. இந்த உரிச்சொல் தொடர்கள் இருக்கக்கூடிய வார்த்தைகள்லையும் வல்லினம் மிகுன்னு இருக்காங்க. அடுத்து பாருங்க, அந்த, இந்த, எந்த, அப்படி, இப்படி, எப்படி, அங்கு, இங்கு, எங்கு, ஆய், போய், பின் இந்த மாதிரி வார்த்தைகளில் வல்லினம் மிகுங்கிறாங்க. அந்த படம்னா அந்த படம். ஸோ இந்த மாதிரி வரும். ஈறு கெட்ட எதிர்மறை பெயரச்சத்துலேயும் வருங்கிறாங்க. ஓடா குதிரை, பாடா இதுங்கிற மாதிரி ஓடான்னு இதில் இருக்க அதுலேயும் இக்கு வரும். முற்றியல் உகரத்துக்கு பின்னும் வரும். திரு குரல் அப்படின்னு இருக்குது. ஸோ ரெண்டுமே முற்றியல் உகரம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இக்கு வந்து வரும். ஈஸியாக தாங்க, நமக்கே தெரியும் இந்த வார்த்தையில் புதிய வார்த்தை வருமா வராதான்னு. அதே மாதிரி வல்லினம் மிகாது, இதெல்லாம் சேர்த்தா வரவே வராதுன்னா பேரச்சத்தின் முன் வந்து இந்த மாதிரி வரவே வராது. இப்போ உதாரணத்துக்கு வந்த புத்தகம், புத்தகத்துக்கு முன்னாடி இப்போ வந்த புத்தகம்னு வராது. அதே மாதிரி பையன் இருக்குது, வந்த பையன் அப்படின்னு வராது. ஸோ பெயரச்சத்துக்கு முன்னாடி வல்லினம் மிகாது. அதே மாதிரி அதில் பார்த்தோம் ரெண்டாவது நாலாவது வேற்றுமை உறுப்புக்கு மிகுன்னமா. இப்போ 3க்கும் 6க்கும் வேற்றுமை உறுப்புக்கு முன்னாடி மிகாது. 3 6 என்னென்னா ஐ ஆளுன்னு இருக்குது, ஐ ஆள் கூயின் அது கண்ணுன்னு இருக்குல்ல. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் மிகாது. பை சரிங்களா? அதேமாதிரி எனது கண்ணாடி, இதுக்கெல்லாம் வந்து மிகாது. அடுத்து வந்து சுட்டு பெயர்களின் முன் வந்து இதாகாது. இது அதுன்னு வந்து சுட்டி கூறுறாங்கன்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து மிகாது. அதே மாதிரி என்றுங்கிற சொல்லுக்கு முன் எப்பவுமே வந்து மிகாது. உம்மை தொகை, உம்மை தொகைனா ரெண்டு விஷயத்தை சேர்க்கும்போது அங்கே வந்து உம்மை தொகைனா தாயும் சேயும்னு மறைஞ்சு வர்றது. உம்முங்கிற வார்த்தை மறைஞ்சு வரும், அந்த இடத்துக்கு நடுவுலலாம் வராது. தாய் தாய் தந்தை, செடி கொடி அப்படி தான் வரும். அதே மாதிரி இரட்டை கிளவி அடுக்கு தொடரில் வராதுங்கிறாங்க. இரட்டை கிளவினா வேறு ஒன்றும் இல்லை, ஒரே வார்த்தை ரெண்டு வாட்டி வரும். அடுக்கு தொடர்லையும் அதே மாதிரி தான். ஆனால் இரட்டை கிளவி பிரித்தா பொருள் தராது, அடுக்கு தொடர் தரும். ஆனால் அதுலேயுமே வராதுங்கிறாங்க. கலகல, சடசட, வருக வருக, இதெல்லாம் பிரித்து பார்த்தா நடுவில் புள்ளி வச்ச வார்த்தை வராது. சரிங்களா? எழுவாய் தொடர்லையும் அதே மாதிரி வல்லினம் மிகாதுங்கிறாங்க. அப்புறம் வந்து 10 8 தவிர எந்த எண்ணுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பின் வந்து வல்லினம் வந்து மிகாது. சரிங்களா? அப்புறம் வினைத்தொகையில் அதில் இதில் பார்த்த மாதிரி வினைத்தொகையிலையும் மிகாது. சரிங்களா? அப்புறம் எதிர்மறை பெயரச்சத்திலையும் வியங்கோல் வினைமுற்றுலையும் வந்து இந்த வார்த்தைகள் மிகாது. ஸோ உங்களுக்கு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், என்ன நீ பாட்டு கடகடன்னு சொல்லிட்டு போகிற, வினைத்தொகைனா என்ன, எதிர்மறை பெயரச்சம்னா என்னங்கிறத நான் அடுத்தடுத்து வீடியோஸில் இலக்கண குறிப்பு பார்ப்போம். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு பார்க்கையில் இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்து ஒருமை பன்மை பிழை நீக்குதல். ஒருமை பன்மை பிழை நீக்குதல்லாம் வேறு ஒன்றும் இல்லை, ஒன்றை மட்டுமே குறிப்பது ஒருமை. தொடக்கம் முடிவு இரண்டுமே ஒருமையிலே தான் வந்து பார்த்திங்கன்னா முடியும். மரம் சாய்ந்தது, அறிஞர் வந்தார். இதில் மரம்ங்கிறதும் ஒன்று தான், சாய்ந்ததுங்கிறதையும் ஒருத்தரை தான் குறிக்கும். அறிஞர் வந்தார், அறிஞருங்கிறது ஒரு நபர் தான், வந்தாருங்கிறதும் ஒரு நபர் தான். ஆனால் பன்மைங்கிறது அப்படி இல்லை, ஒன்றிற்கும் மேற்பட்டவை குறிக்கும். தொடக்கம் முடிவு ரெண்டுமே பன்மை, நிறைய பேரை குறிக்கும். மரங்கள் சாய்ந்தன, மரங்கள் சாய்ந்தன, மரங்கள்னாலும் நிறைய தான், சாய்ந்தனாலும் நிறைய தான். அறிஞர்கள் வந்தார்கள்னாலும் அறிஞர்கள்னாலும் நிறைய பேர் தான், வந்தார்கள்னாலும் நிறைய பேர் தான். இப்போ அதுதான், அதுக்கு தான் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க ஒருமைக்கும் பன்மைக்கும். படர்கை முதல்ல பாருங்கள், அதுன்னா அது அவையாக மாறும். அதுங்கிறது ஒரு பொருள், அவைகள்னால் அது நிறைய பேர். அவன் அவள் அப்படின்னு இருக்கும்போது ஒரு ஆள், அவர்கள்னால் நிறைய பேர். நீ அப்படிங்கிறது ஒரு ஆள், நீர் அல்லது நீங்கள்னால் நிறைய பேர். யான் அல்லது நான் இருந்தால் ஒரு ஆளை குறிக்கும். யாம், நாம், யாங்கள், நாங்கள்னால் அது நிறைய பேரை குறிக்கும். இதை வச்சு நம்ம கொஷின் கொடுப்பாங்க. உதாரணத்துக்கு பாருங்கள், ஆமைகள் வேகமாய் ஓடாதுன்னு கொடுத்துருக்காங்க. ஆமைகள்ங்கிறது நிறைய பேர், நிறைய ஆமைகளை குறிக்குது. வேகமாய்ங்கிறதும் நிறையா தான், சாரி வேகமாய் கிடையாது, ஆமைகள்ங்கிறது நிறையா, ஆனால் ஓடாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது ஒரு ஆமையை தானே குறிக்கும், அப்போ ஓடான்னு போடணும், அப்போ நிறைய பேர். நான் கொடுத்த புத்தகம் இது அல்ல அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அல்லன்னு கிடையாது, சரியான வார்த்தை அன்று. இதுதான் சரியான பிழை திருத்தம். அடுத்து இது மாதிரி தான் நீங்கள் வந்து நீக்கணும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி நான் ஓன் ஹேண்ட் ரைட்டிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 21 தமிழ் டாப்பிக்குக்கும் வந்து எழுதியிருக்கேன்.
ஸோ உங்களுக்கு யாருக்கும் இந்த நோட்ஸ் வேணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க கீழே வந்து நான் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன், GPAY number. அதுக்கு ஜஸ்ட் நீங்கள் GPAY பண்ணிட்டு Screenshot WhatsApp பண்ணால் போதும், உங்களுக்கு இந்த PDF வந்து நான் உடனே Send பண்ணிடுவேன். ஸோ 21 டாபிக்குமே ஒன் பை ஒன்னாக இது பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா தமிழில் வந்து லாஸ்ட் இயர் கொடுத்த அந்த இலக்கணத்தோட சிலபஸ் மாடலுக்கு ரைட் பண்ணியிருக்கேன். இதை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக முடிச்சதுக்கப்புறம் நம்ம சேனலில் பார்த்தோன்னே அடுத்து நியூ சிலபஸ்க்குமே வந்து பார்த்திங்கன்னா நான் வீடியோ மேக் பண்ணலான்னு இருக்கேன். அதுக்கு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.